ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நாளைக்கு ரொம்ப சிறப்பான நாள் வெள்ளிக்கிழமை, தை வெள்ளி. வெள்ளிக்கிழமைனாலே அம்பாளுக்கு விசேஷம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தை வெள்ளி, தை மாதம் வெள்ளிக்கிழமைங்கிறது ரொம்ப விசேஷம். அதையும் தவிர நாளைக்கு பஞ்சமி திதி, வெள்ளிக்கிழமை, தைவெள்ளி, பஞ்சமி திதி, இது மூணும் சேர்ந்து கிடக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதனால நாளைக்கு பக்கத்தில் அம்மன் கோவில் இருந்தால் போயிட்டு வந்துருங்கோ. காலங்காத்தால குளிச்சுட்டு வாசலில் கோலம் போட்டு காவி எடுங்கோ, ரொம்ப விசேஷம் நாளைக்கு. ஸோ அந்த மாதிரி காவி இட்டுட்டு காலங்காத்தால குளிச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் ஆறு மணிக்குள்ளே விளக்கேற்றிருங்கோ. அதே மாதிரி பக்கத்தில் வாராகி கோவில் இருந்தாங்கன்னா போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. அந்த மாதிரி வாராகி அம்மனுக்கு என்ன மாதிரி ஒன்று கல்யாணம் ஆகணும், இல்லை ஆரோக்கிய குறைபாடு, இல்லை கல்வி, இந்த மாதிரி, இல்லை வேறு ஏதாவது நம்மளை ஏமாற்றிட்டா நம்மளுக்கு அந்த பணம் காசு வர வேண்டி இருக்குது, அந்த மாதிரி எதிர்பார்க்குறவாளுக்கு நாளைக்கு வாராகி அம்மன் கோவிலில் ஒரு தேங்காவை நல்லா வாங்கி அதை அலம்பிட்டு மஞ்சளை தடவி அதை உடச்சி நெய் ஊற்றி கோவிலில் போய் நீங்கள் விளக்கேற்றுங்க. ஒரு சின்ன வாழை இலையோ இவ்வளோ தாம்பாளமாக வச்சு அதில் கொஞ்சம் பச்சரிசியை பரப்பி அதில் நீங்கள் பஞ்சுத்திரியை போட்டு விளக்கேற்றுங்க. அப்படி விளக்கேற்றினீங்கனாக்கா நீங்கள் நினைத்த காரியம் அந்த பஞ்சமி திதியில் கேட்டது எல்லாமே கிடைக்கும்னு சொல்லுவோம். ரொம்ப நல்ல நாள் நாளைக்கு. ஸோ அதனால இந்த காரியத்தை நீங்கள் பண்ணினேன்னாக்கா கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும். ஸோ நாளைக்கு தயவு பண்ணி மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நாள் அமையிறதுங்கிறது ஒன்று தைவெள்ளி மட்டும் வரும், இல்லை பஞ்சமி திதி. வெள்ளிக்கிழமைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வெள்ளி தைவெள்ளி பஞ்சமி திதி சேர்ந்து வருது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? ஸோ மூணு சேர்ந்து இருக்குது. வெள்ளிக்கிழமை ஒன்று, பஞ்சமி ஒன்று, அதுக்கப்புறம் தை மாதம் வெள்ளிக்கிழமை ஒன்று. ஸோ இந்த மாதிரி சேர்ந்து வருதுங்கிறது பெரிய விஷயம். தயவு பண்ணி இதை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பிரச்சனை பெருசாக இருக்கிறவா வாராகி அம்மன் கோவிலில் போய் சாயங்காலம், காத்தாலையில் இல்லை, சாயங்காலம் ஒரு ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த விளக்கை ஏற்றிட்டு வாங்கோ. தேங்காவை உடச்சிட்டு நல்லா வேண்டிட்டு ஆற்றுல இருந்த தேங்காவை இருந்த யூஸ் பண்ணாமல் ஆற்றுல சாமிட்டு வச்சுருந்தேன்னா அந்த தேங்காவை நீங்கள் கொண்டு போகலாம். அப்படி இல்லாட்டி ஒரு தேங்காய் முதல்லயே வாங்கிட்டு அதை ஆற்றுல கொண்டு வந்து கொஞ்ச நாழி வைங்க. ஏன்னா நம்மளுடைய குலதெய்வம் ஆற்றுல தான் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதனால செத்த நாழி ஆற்றுல வச்சுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தடவி அலம்பிட்டு மஞ்சளை தடவி அதை நீங்கள் அங்கே கொண்டு போய் வச்சுட்டு நெய் பாக்கெட் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக ஆற்றுல யூஸ் பண்ணுற நெய்யை கொண்டு போகக்கூடாது. சாமிக்குரிய நெய் இருந்தால் பரவாயில்லை, அப்படி இல்லாட்டி ஃப்ரெஷ்ஷாக ஒரு பாக்கெட் நெய்யை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு கோவிலில் போய் அதை எல்லாத்தையும் அழகாக கட் பண்ணி அங்கே ஒரு சத்தனை பச்சரிசி தனியாக ஆற்றுல இருந்து பச்சரிசியை நீங்கள் கொண்டு போகலாம், பரவாயில்ல. பச்சரிசி இல்லை, அப்படி இல்லாட்டி கடையில் வாங்கிக்கோங்க. வாங்கி அதை கொண்டு போய் அந்த தாம்பாளத்துலேயோ இல்லை வாழை இலையோ வச்சு அதில் இத்தனை பரப்பி அந்த ரெண்டு தேங்காயையும் அதில் அழகாக வச்சு நிறச்சி ஊற்றணும். அதாவது எண்ணெய் வந்துட்டு நெய் கொஞ்சோண்டு ஊற்றப்படாது, நல்லா நிறச்சி நெய்யை ஊற்றிட்டு அந்த திரியை அதில் போட்டு அழகாக நல்லா வேண்டிட்டு பஞ்சு திரி ரெண்டு முகம் இல்லை அஞ்சு முகம் இல்லை ஒரு முகம், உங்களால் எப்படி ரெண்டு முகம் ஏற்றுனா விசேஷம். அதுக்கு மேலே ஏற்றினா ரொம்ப நல்லது, அது உங்களோட இஷ்டம். பட் ஒத்த திரியாக ஏற்றாதீங்க, சரியா? இந்த மாதிரி நீங்கள் வேண்டியிருந்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் நம்மளுடைய காரியங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். ஸோ இந்த மாதிரி நாள் அமையிறது ரொம்ப கஷ்டம். அந்த பஞ்சமி அவளுடைய நாமாக்களை நான் சொல்கிறேன், அதை நீங்கள் அதில் சொல்லுங்க. ஆற்றுல ஆற்றுலேயும் நாளைக்கு ஃபுல்லாக சொல்லலாம், கோவிலில் போய் சொன்னேன்னா ரொம்ப விசேஷம். அதே மாதிரி ஆற்றுல நாளைக்கு எட்டுலேருந்து ஒம்போதுக்குள்ளே வாராகி அம்மன் ஃபோட்டோவோ சிலையோ இருந்ததுனாக்கா இந்த நாமாக்களை எல்லாம் சொல்லிவிட்டு நீங்கள் அவளுக்கு நெய் விளக்கு ஆற்றுல ஏற்றினீங்கன்னாலும் ரொம்ப விசேஷம். ஓம் பஞ்சமி, ஓம் தண்டநாதா, ஓம் சங்கேதா, ஓம் சமயேஸ்வரி, ஓம் சமய சங்கேதா, ஓம் வாராகி, ஓம் போத்ரணி, ஓம் சிவா, ஓம் வார்த்தாளி, ஓம் மகாசேனா, ஓம் ஆக்ஞா சக்கரேஸ்வரி, ஓம் அரிஞை. இவ்வளோதான். இதை நீங்கள் சொல்லுங்க, ரொம்ப விசேஷம்.